பேர் சாப்பிடலாம் அதிகபட்சமா போனா ஆட்டையே திங்கிறதா இருந்தா. நம்ம அதுக்கு ஆட்டுக்கு 10 மடங்கு அரிசியை போடுறதுனால நிறைய பேருக்குள்ள தெரியுது. ஒரு ஆடுங்கிற ஒரு 20 பேர் சாப்பிடக்கூடிய உணவு தான். இன்னைக்கு ஒரு ஆட்டை அப்படி முழுசா சுட்டு வச்சுக்கிட்டு 2 பேர் 3 பேர் திண்டு போயிருவாங்க. ஆடு இன்னைக்கு பாக்குறோம். அப்ப இது ஒரு பணக்காரருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுப்பா, இவ்வளவுதான் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்துக்கு விருந்து கொடுத்தாங்களே, எப்படி விருந்து கொடுத்தாங்க? கொஞ்சம் கோதுமை மாவு, கொஞ்சம் தேனு, கொஞ்சம் நெய், மூணையும் போட்டு பிசைஞ்சு ஆளுக்கு ஒரு உருண்டை உருண்டை போண்டா வாங்கி கொடுத்துட்டு போயிடலாம். அதான் ஒரு போண்டாவுக்கு என்ன டேஸ்ட் அதானுங்க. வலிமா விருந்துங்கிற பேர்ல ஆளுக்கு ஒரு போண்டா இருக்குல்ல, ஒரு உளுந்து வடை, ஒரு மசால் வடை, ஒரு கேக்கு போதும். வாங்க வலிமா விருந்துன்னு கூப்பிட்டு 4 பேரை கூப்பிட்டு இருந்தாங்க. வலிமா விருந்து சிரிக்கிறது சொல்லல, ரசூலுல்லாஹ் அப்படி நடந்திருக்கும் ஏன் வெக்கப்படுறீங்க நீங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பார்க்கறாங்க? அவர்களுக்கு கொடுக்க முடியும், அதுக்கு கொடுக்க மக்கள் கேட்டா தரவே இருந்தாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த மாதிரி அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாதவர்கள்லாம் சமுதாயத்தில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு நம்ம ஒரு முன்மாதிரியா பெறக்கூடாது, நம்ம செய்யறதை பார்த்துட்டு அவர்களும் பண்ண நினைக்க கூடாது அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்றாங்க, இதை பத்தி ஊர் என்ன சொல்லும், உலகம் பூரா திருமணத்தை ஆடம்பரமா கருதுனா அவங்க உலகத்தை பத்தி கணக்கே பண்ணல, என்னமோ நினைச்சிட்டு போங்கடா, இதான் திருமணம், இதான் நமக்கு தர முடியும் இப்படி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களே. இந்த மாதிரியான அளவுக்கு நீங்க கொடுத்தாலே வலிமா விருந்த சுண்ணத்து நிறைவேறி போயிடும். வலிமா விருந்துண்டா ஆடுதான் நினைச்சுக்கிட்டு, அது ஒரு பிரியாணி தான் கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு, அதுக்காக வேண்டிய லட்சக்கணக்கான ரூபாயை காலி பண்ணிக்கிட்டு இந்த வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரி, அந்த விருந்தை தான் கொடுக்குறீங்களா, பிரியாணி கொடுங்க, சரி நல்லபடியா கொடுக்க ஆசைப்படுங்க. ஏன் ஒரு 5 பேர் கொடுத்தா பார்த்தாதா? வலிமா விருந்து அங்க வந்து 50 பேர் கொடுக்கணுமா? நம்ம என்ன கணக்கு பண்றோம்? அரே நமக்கு என்ன சக்தி இருக்க, தர்மமே அப்படித்தான் மார்க்கம் செய்ய சொல்லுது. உனக்கு என்ன சக்தி இருக்கு, உனக்கு குடும்பத்துல கஷ்டப்படாம, பொருளை விற்காம, வட்டிக்கு வாங்காம, இதை ஏண்டா இதை செஞ்சோன்னு நாளைக்கு தலையில கை வச்சு உட்காராம இருக்கணும். செஞ்சு முடிச்ச பிறகு இப்படிப்பட்ட நிலையில் நமக்கு எவ்வளவு செய்ய முடியும் அப்படின்னு பார்த்து அந்த அளவுக்கு ஒரு 5 பேர் கொடுத்தா பார்த்தாதா? வலிமா விருந்து கூட்டிக்கிட்டு போய் அவன் திங்கவும் மாட்டான், அவனுக்கு டாக்டர் திங்க கூடாது இருப்பான். அந்த மாதிரி ஆட்களா தேடிக்கிட்டு போவோம். அவன் உட்காந்துக்கிட்டு இப்படி எடுத்து ரெண்டு ஒண்ணு வச்சுட்டு போவாங்க. அப்படி வீணா போய் அள்ளி கொண்டு போய் கொட்டுறோம். முஸ்லீம் வீட்டு கல்யாணங்கள்ல வீணாவுற மாதிரி உணவு உலகத்துல எந்த ஒரு சமுதாயத்து திருமணத்துல வீணாவுறது கிடையாது. அள்ளி கொண்டே கொட்டுறாங்க. 5 பேர் 3 பேர் சகன்ல உட்காந்துக்கிட்டு அரை சகன் கூட கால் சகன் கூட சாப்பிடப்பட்டிருக்காது, முக்கால் சகன் சோறு வீணா போயிட்டு இருக்கு. ஒரு ஏழையை கூப்பிட்டு, ஒரு பிச்சைக்காரனை கூப்பிட்டு, தெருவுல இருக்கிற ஊனம் முடிச்சவன் பிச்சை அவனை கூப்பிட்டு கொடுத்தாலாவது 2 பேர் சேர்ந்து ஒரு சகன் சோறை சாப்பிடுவோம், மனசார வாழ்த்தி தாச்சு போவான், நல்லா இருங்க சீதேவித்தனமா இருங்கன்னு சொல்லிட்டு போவான். அப்ப நம்ம அதை கூட நினைக்க மாட்டோம், எப்படி காசு விரையுமா. அதனால முதல் விஷயத்தை படிச்சுக்கிறனும், கல்யாணத்துல வந்து செலவை குறைக்கப்பட்டு போடுங்க, வெக்கப்படாது. மனிதனுக்கு யோசிக்காதீங்க, மனுஷன் நல்ல பேர் வாங்கவே இல்லை. ஊர்ல கௌரவம் பாத்தீங்கன்னு சொன்னா ஊருக்காரன் எந்த காலத்துக்கு நல்ல பேர் வாங்க முடியுமா? மனுஷன் நல்ல என்னதான் நீ போடு, உலகத்திலே இல்லாத அளவுக்கு நீ விருந்த போடு, 10 பேர் குறை சொல்லாம போகவே மாட்டான். எவனும் பண்ணாத விருந்த போடுவேன். அப்ப என்ன பண்ணுவான்? திண்டு புட்டு விருந்து போட்டாங்கடா, விருந்து உப்பு போட்டாங்களா முடியுமா? 10 பேர் சொல்லுவான். வேக விடல, வாயில நுழையுதா, கடிக்க முடியுதா அப்படிமா ஒருத்தன். ஒருத்தன் என்ன செய்வான், நெய் கூடமா, ஒருத்தன் நெய் குறையமா, ஒருத்தன் வந்து அரிசி நல்ல அரிசி போட மாட்டேன்ட்டாங்க, ஏன் பாசுமதி போட்டா என்ன, பொன்னி தான் போடணுமா அப்படிமா ஒருத்தன். இப்படி குறை சொல்லாம போயிருக்கானு நீ இது தேவாமிர்தத்தை கொண்டாந்து கொடு, 10 பேர் குறை சொல்லித்தான் போவான். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், என்னத்தையாவது விசேஷமா போட்டா மனுஷனை திருப்தி நீங்க நினைக்கிறீங்க. குறை சொல்லாம இருக்கணும், கண்டிப்பா செய்வான். செஞ்சாலும் குறை சொல்லுவான், கொஞ்சமா கொடுத்தாலும் குறை சொல்லுவான், ரொம்ப கொடுத்தாலும் குறை சொல்லுவான், எளிமையா செஞ்சான்னு வைங்க, அதையும் குறை சொல்லுவான். கஞ்சப்பைய கல்யாணத்துக்கு செலவு பண்ணா என்ன அப்படிமா. இவனை திருப்திப்படுத்த நினைச்சா நம்ம தோத்தே போயிருவோம். அதனால நீங்க என்ன நினைக்க கூடாது, அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னபடி நம்ம நடந்துட்டு போவோம். மனுஷனை திருப்திப்படுத்த நினைத்தால் கண்டிப்பா எவனும் தோத்து போயிருவான். எல்லா மனுஷனையும் திருப்திப்படுத்தவே முடியவே முடியாது. ஒரு தகப்பனுக்கு தான் பெற்ற பிள்ளைகளை திருப்திப்படுத்த முடியாது. ரெண்டு பிள்ளை திருப்திப்படுத்தினா ரெண்டு பிள்ளை திருப்தி இல்லாம தான் போவான். நீங்க மனுஷனை திருப்திப்படுத்துறதுங்கிற ஒரு மனநிலை நம்மகிட்ட வந்திருக்குது. அதுதான் உழவு கூத்து பண்றோம். நம்ம செய்யற ஆடம்பரம் எல்லாத்துக்கும் காரணம் என்ன, 4 பேர் பார்த்து திருப்தி அடையணும். கண்டிப்பா முன்னாடி வேணா திண்டு போவான், டீக்கடையில உட்கார்ந்து கண்டிப்பா குறை பேசுவான். அந்த குதிரை கதை சொல்லுவான் இல்லைங்க, அதான் குதிரை கதை உங்க பலர் சொன்ன கதை தான். புதுசா வந்தவங்களுக்கு அவன்கிட்ட இல்லாத நினைவுபடுத்திக்கலாம். ஒரு தகப்பன் மகன்கிட்ட சொல்றான், மகனே இந்த உலக மக்களுக்காக ஒன்னையும் செய்யாத, இந்த உலகம் எப்படி நான் உனக்கு படிச்சு தரேன் அப்படின்னு தகப்பன் என்ன செய்யறான், மகனை கூட்டிக்கிட்டு போறான். ஒரு குதிரையை ஓட்டிக்கிட்டு குதிரையில தகப்பங்காரன் ஏறி உட்காந்துக்கிறான். மகன் கடிவாளத்தை பிடிச்சி நடத்தி வந்துகிட்டு இருக்கான் தெருவுல. அப்ப 4 பேர் உட்காந்துருப்பாங்க இல்ல, ஊர் பலாய் பேசுற அவன் சொல்றாங்க, வாடுறா காலம் கெட்டு போச்சு, முழு பேரும் தடிமாடு மேல உட்காந்துக்கிட்டு சின்ன பிள்ளை நடக்க விட்டுருக்கான். குதிரையில போறான், பையன் நடந்து போறாங்க, அப்பங்காரன் குதிரையில இருக்கிறான். இவன் தடிமாடு மாதிரி ஏறி உட்காந்துக்கிட்டு சின்ன பிள்ளை தானே இவனை உட்கார்ந்து நடக்க விட்டாங்க அப்படின்னு சொல்றான். மகனை கேட்டுக்கிட்டியா பார் வேடிக்கைய அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் என்ன பண்றான், மகனை ஏத்தி வச்சுட்டு இவன் முடிச்சிட்டு போறான். அப்ப நாங்க உட்காந்துருக்காங்க. ஒரு பெரிய மனுஷனுக்கு ஒரு மரியாதை இல்லையா? பெரிய மனுஷன் நடக்க விட்டுப்புட்டு இவன் பாரு குதிரை உட்கார்ந்து போறான். இந்த பையனுக்கு பாருங்களேன், அப்பனை கூட மதிக்க தெரியலையே, இதையும் செய்ய மாட்டாங்க அதையும் செய்ய விட மாட்டாங்க. மகனை பாத்துக்கிட்டியா பார் வேடிக்கை. அடுத்த நாள் என்ன பண்றாங்க, 2 பேரும் ஏறி உட்காந்து குதிரையில போறாங்க. வா இல்லா சீவன், இதுல போய் 2 பேரும் உட்கார்றாங்களே, வாயில்லா சீவன், 2 பேரும் உட்கார கூடாதான். மகனே கேட்டுக்கிட்டியா? அடுத்த நாள் என்ன பண்றாங்கன்னா 2 பேரும் இறங்கி நடத்திட்டு போறாங்க. குதிரை வாங்குறது எதுக்கு? அதுக்கு பேசுறான் இந்த மனுஷனுக்கான. இப்ப எது செஞ்சாலும் பேசுவாங்கிற. இதை தவிர என்ன செய்யறது? குதிரை எதுக்கு வாங்குற? குதிரையை வாங்கிட்டு நடந்து போறானே, இவனை திருத்தி விடுத்த இயலாது. அடுத்த நாள் என்ன பண்ணான் தெரியுமா? குதிரையை வித்து விட்டான். வித்து விட்டு சும்மா போறாங்க. அதுக்கு அதே விட்டானா ஊருண்டா 4 பேர் 4 சொல்லத்தான் செய்வான். அதுக்காக வித்து போடுறதா?
இதுதான் ஊரு. இது குதிரைக்கு மட்டும் இல்ல, நீ ஆக்குற பிரியாணிக்கு இதான் கதி, நீ போடுற பந்தலுக்கு இதான் கதி, நீ போடுற ஆடம்பரத்துக்கு இதான் கதி. எந்த மனுஷனையும் எல்லாரையும் திருப்திப்படுத்த நினைச்சால் தோத்து போயிருவீங்க. கொஞ்சத்துல திருப்தி அடையக்கூடிய ஒரு தருகிறான் அவன். ரப்புல் ஆலமீன் இருக்கான ஒரு சுபானல்லாவோட திருப்தி அடைஞ்சிருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மனுஷன் அல்லாஹ்வை பாருங்க, திங்கிறான், மேய்கிறான், மேய்ஞ்சு புட்டு அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறான், போதுங்கிறான். யாரு இவ்வளவு திண்டதுக்கு நம்ம அவன் என்ன எதிர்பார்க்கிறான்? ரப்புல் ஆலமீன் இவ்வளவு திண்டிலடா, அரை பிளேட் சாப்பிட்டியா, ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, நான் சந்தோஷப்படுறேன். அற்பத்துல திருப்திப்படுத்துறவன் யாரு? அவன் தான். இவ்வளவையும் தந்துவிட்டு ஒரு 5 டைம்ஸ் 5 நிமிஷம் வந்துட்டு போடாங்க, போதுங்கிறான். இது போதும், இவ்வளவு போதும், மத்த நீ ஜாலியா இருந்துக்க, ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை. இவ்வளவு பாக்கியத்தை அள்ளி போட்டுவிட்டு அவன் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்கிறான்? இவ்வளவுதான், அஞ்சலி வந்துட்டு போ. இந்த மாதிரி சின்ன ஒரு சுபானல்லா எனக்கு போதும், ஒரு அல்ஹம்துலில்லாஹ் போதும், ஒரு சுக்குர் போதும். இப்படி கொஞ்சத்துல திருப்தி போடுறது ஒருத்தர் இருக்கான்னு சொன்னா படைச்ச ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் இருக்கானே தவிர எவனும் கிடையாது. உன் பொண்டாட்டி கொஞ்சத்துல திருப்தி போடுவாளா? முடியாத, கொஞ்சத்தை கொடுத்து பாரு, இதான் நாக்குன்னு சொல்லுவான். நீ எவ்வளவுதான் கஷ்டப்படு, எவ்வளவுதான் சிரமப்படு, அதான் உனக்கு முடியும்னு அவளுக்கே தெரியும். ஆனா குறை சொல்லுவான், இதான் நாக்கு கிடைச்சு, வேற கிடைக்கலையா சொல்லுவாளா இல்லையா? அப்ப அந்த நாள் நம்ம என்ன முடிவு பண்ணணும்? ஒரு அடிப்படையான செய்தி நம்ம புரிஞ்சுக்கிறோம். மனிதனை திருப்திப்படுத்துவதை நீங்கள் இலக்கை லட்சியமாக கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் எல்லா ஆடம்பரத்துக்கும் காரணம். நம்ம மனுஷனை சந்தோஷப்படுத்தணும், மனுஷன் நல்ல பேர் வாங்கணும். உங்க முன்னாடி வேண்டா புகழ்வான், கண்டிப்பா குடத்தங்கரையில உட்காந்துக்கிட்டு, டீக்கடை உட்காந்துக்கிட்டு, பார்பர் ஷாப்ல உட்காந்துக்கிட்டு அது பித்தனா பேசாம இருக்க மாட்டான். அள்ளி போட்டாலும் பித்தனா பண்ணுவான், கொஞ்சமா செஞ்சாலும் குறை சொல்லுவான், கறி அதிகமா போட்டாலும் குறை சொல்லுவான், கறியை குறைச்சாலும் குறை சொல்லுவான், அரிசி நல்ல அரிசியா இருந்தாலும் நாலு பேர் குறை சொல்லுவான், மட்டமான அரிசியை போட்டு அதையும் குறை சொல்லுவான். திமிர காட்டுறான், நல்லது போட்டா, கெட்டது போட்டோம்னா கஞ்சத்தனமா, என்னத்தை சொன்னாலும் குறை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். அதனால நம்ம ஒரு முடிவுக்கு வரணும், அல்லாஹ்வை திருப்தி படுத்த பார்ப்போம். அவனை பாருங்க, சிம்பிளா செஞ்சுட்டு போயிடலாம் எந்த ஒரு காரியத்தையும். அவன் என்னோட அரியான் நம்ம கஷ்டப்படுத்த விரும்பல, அதனால படைத்த இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி நம்முடைய காரியங்கள் அமைச்சுக்கிட்டோம்னு சொன்னா இந்த ஆடம்பரங்கள்லாம் ஒளிஞ்சிரும். ஃபர்ஸ்ட் கவனிக்க வேண்டியது ஆடம்பரங்கள். ஆடம்பரம் மட்டும்தானா? கல்யாணம் நடக்கிற முறை இருக்கு பாருங்க. இன்னைக்கு சுயமரியாதை இயக்கம் எல்லாம் வந்த பிறகு பெரிய சுயமரியாதை திருமணம்னு பெருசா பேசுறாங்க. இன்னைக்கு சமூகத்துல என்னன்னு கேட்டா, ஈவெரா பெரியார் கொண்டு வந்த திருமணம் சுயமரியாதை திருமணம், அற்புதமான திருமணம், இந்த மாதிரி ஒரு திருமணம் உலகத்துல யாரும் செஞ்சதில்லை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த சுயமரியாதை திருமணம் குப்பை தள்ளுற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையெல்லாம் தாண்டி அட்வான்ஸா சுயமரியாதை திருமணத்தை நமக்கு சொல்லி தந்துட்டு போயிருக்கிறாங்க. அது என்ன திருமணம்? இவங்க திருமணத்துக்காவது குறைஞ்சபட்சம் ஒரு மாலை மாத்தணும்.
குறைஞ்சபட்சம் ஒரு மோதிரத்தை மாத்தணும், குறைஞ்சபட்சம் ஒரு தலைவர் வந்து அதுக்கு வந்து ஒரு வாழ்த்துறை சொல்லணும், குறைஞ்சபட்சம் வீரமணியாவது கூப்பிடணும், அப்பதான் திருமணம் நிறைவு பெறும். குறைஞ்சபட்சம் மண்டபம் முடிக்கணும். சுயமரியாதை திருமணங்கள் எங்க நடக்கும்? குடிசையில் நடக்காது, அவன் வீட்டுல நடக்காது, அது ஒரு கல்யாண மண்டபம் பிடிச்சாகணும். சுயமரியாதை திருமணத்துல ஆடம்பரங்கள் இருக்கும், சில மூட நம்பிக்கைகள் தான் இருக்காத தவிர பொருளாதார சிக்கனம் இருக்க மாட்டா இருக்காது. நம்ம திருமணம் எப்படிப்பட்டது தெரியுமா? சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரும் செய்து கொள்ளக்கூடிய அக்ரிமெண்ட். எப்படிப்பட்ட திருமணம் பாத்தீங்களா? கல்யாணத்தை ஒரு மாப்பிள்ளை, ஒரு பொண்ணு, பொண்ணு வீட்டுக்காரங்க, அவ்வளவுதான். இவ்வளவுதான் தேவை. ஒரு நாளைக்கு இல்லைன்னு மறக்க கூடாதுங்கிறதுக்காண்டி ரெண்டு சாட்சி முடிஞ்சு வச்சா கதை. பொண்ணு பெற்றவர் சொல்லுவார், என்னுடைய மகளை அவரிட சம்மதம் வாங்கி உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி தந்தேன், ஒப்புக்கொள்கிறீர்களா? இவர் சொல்லுவார், மாப்பிள்ளை ஒப்புக்கொண்டேன். முடிஞ்சிச்சுங்க, அவ்வளவுதாங்க. இவ்வளவுதான் கல்யாணம். இதுக்கு மந்திரம் இல்ல, மாயம் இல்ல, அது இல்ல, இது இல்ல, ஒண்ணும் கிடையாது. இவருக்கு பண்ணி தரேன்னு இவர் சொல்ல வேண்டியது, அவர் ஏத்துக்கிட்டேன்னு சொல்ல வேண்டியது, அந்த செகண்ட்லயே இவங்க கணவன் மனைவி ஆயிடுறாங்க. அந்த நிமிஷமே, அந்த வினாடியிலே ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஆயிடுறாங்க. இப்படியான ஒரு சுயமரியாதை திருமணம் உலகத்துல இதுவரைக்கும் உண்டா? இந்த 20ஆம் நூற்றாண்டுல கூட இந்த மாதிரி சுயமரியாதை திருமணத்தை எவனா சொல்லியிருக்கிறானா? இந்த நூற்றாண்டு வரைக்கும் கூட சொல்லப்படல. 1400 வருஷத்துக்கு முன்னாடி திருமணத்தை இவ்வளவு லேசா, இவ்வளவு குறைந்த சரத்துகள்ல, குறைந்த நிபந்தனைகள்ல, குறைந்த விதிமுறைகள்ல தந்துட்டு போன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இதை பார்த்து அவங்க நம்ம பக்கம் வர்றதுக்கு பதிலா நம்ம என்ன பண்றோம்? இவ்வளவு அற்புதமானதை வச்சுக்கிட்டு அங்க என்ன இருக்கு தேடிக்கிட்டு இருக்கோம். அதையெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறதுக்காக வேண்டி.